ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ரெண்டு வகையான மாமரங்கள் இருக்குது. ஒரு மாமரம் பார்த்தீங்கன்னா வீட்டோட முன்பகுதியில் சைடில் இருக்குது. இதோட ரெண்டு மாமரத்தோட பேரும் எனக்கு தெரியாது. இது ரெண்டுமே அதுவே தன்னால் தோட்டத்தில் முளைச்சது. அதனால் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். அந்த எங்கே முளைச்சிச்சோ அதே இடத்துல தான் அது நல்லா இப்போ பெரிய மரங்களாயிட்டு, ஒரு மரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக படர்ந்து விரிஞ்சிருக்கும். அந்த மரம் தான் இது. இதில் காய்கள்லாம் இலைகளுக்கு உள்ள அது ரொம்ப ஹைட்டாக மேல் பகுதியில் தான் காய்க்கும், கீழெல்லாம் காய் இருக்காது. மாங்காய் ஆயிரதும் ரொம்ப கஷ்டம். இதை மாதிரி நெட்டுக்கம்பு வச்சு தான் நாங்கள் ஆய்வோம். அப்படின்னா தான் மாங்காய்லாம் சேஃபாக உள்ளே வந்துடும். சும்மா கம்பிட்டு தட்டி விட்டோன்னா கீழே விழுந்து வெடித்து வேஸ்ட்டாக போயிடும். அப்படி இல்லைன்னா மரம் ஏற தெரிஞ்சவங்க வந்து எங்களுக்கு மொத்தமாக எல்லா மாங்காயும் ஆஞ்சு கொடுப்பாங்க. மாங்காய் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸாக இருக்கும். ஒரு மாங்காவே அரை கிலோ இருக்கும். அதே மாதிரி இது பழுத்துச்சுன்னா இனிப்பு சுவையும் சூப்பராக இருக்கும். ரொம்ப கூடுதல் இனிப்பு சுவையோடு இருக்கும். இந்த மாமரம் பார்த்தீங்கன்னா சின்ன மாமரம். இது வந்து கீழேயே நல்ல காய் கொத்து கொத்தாக காய்க்கும். புளிப்பு கொஞ்சம் கூட இருக்காது. சாப்பிட்றது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ கொஞ்சமாக ஒரு வாளி நிறைய மட்டும் மாங்காய் ஆஞ்சிட்டு வந்திருக்கேன். இது வந்து பெரிய மரத்தோட மாங்காய். மாங்காய் சீசன் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் டைம் தான் மாங்காய் வந்து நிறைய காய்க்கும். மே மாதம் பார்த்தீங்கன்னா மாங்காய் மாம்பழம்லாம் ரொம்ப நல்லா நிறைய கிடைக்கும் நமக்கு. சின்ன வயசில் மாங்காய்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் அம்மா குழம்புக்குன்னு வாங்கி வச்சிருந்தா கூட அந்த மாங்காயை தெரியாமல் கூட எடுத்து சாப்பிட்டு நான் காலி பண்ணிடுவேன். இப்போ என்னன்னு தெரியல, வீட்டில் ரெண்டு மாமரங்கள் இருக்கப்போ அந்தளவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி நான் ஒரு மாங்காய் சாப்பிட போகிறேன். காம்பு நல்ல நீளமாக இருக்க ஒரு மாங்காய் எடுத்துட்டு நல்லா கழுவிக்கிட்டேன். கழுவிட்டு அதுக்கு மேலே உள்ள தோலெல்லாம் சீவிட்டு நம்ம விருப்பம், நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காம்பை தான் நான் மெயினாக மைண்டில் வச்சுட்டு இந்த மாங்காயை செலக்ட் பண்ணேன். ஆனால் நான் கட் பண்ணுறதுல அந்த மாங்காயோட காம்பு உடஞ்சி ஓடிட்டு மாங்காய்க்கு மேலே தடவுறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு குட்டி கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, அரை ஸ்பூன் வந்து மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் ஜீனி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு திக்கான பேஸ்ட்டு அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. இப்படி இருந்தால் தான் மாங்காய்க்கு மேலே நம்ம தடவி ஊற வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி மாங்காய் மேலே எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா கைட்டே தடவி விடுங்க. நம்ம எங்கெல்லாம் கீரல் போட்டிருக்கோமோ அது உள்ளே எல்லாமே அது நல்லா இறங்கி வந்துடும். ஆனால் இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ வந்து உடனே சாப்பிட்டேன். இனிப்பு புளிப்பு காரன்ட்டு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. மாங்காய்னா யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதுவும் இந்த சம்மர் டைம்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சாதம் தயிர் சாதத்தோடு இதை மாதிரி வச்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய மாங்காய் பற்றுற வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும்.